கடகராசிக்காரவங்களுக்கு தான் இப்போ ஆடி மாதத்தில் வந்து சந்திரன் வந்து சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கு. ஏற்கனவே கடகராசிக்காரவங்களுக்கு வந்து எப்பாடா 2.5 வருஷமாக பயங்கர பிரச்சனை சார், அதுக்கு முன்னாடி 2.5 வருஷமும் வீட்டில் பிரச்சனை சார், மனைவிக்கு பிரச்சனை, நிறையா தொந்தரவு, அப்படி இப்படின்னு நிறையா இருந்த நீங்கள் இப்போ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டாவது முன்ன இருந்த பிரச்சனைகள் இப்போ வராது. போன 2.5 வருஷம் உங்களுக்கு நிறைய சோதனையான காலங்கள், இழப்பு, வண்டி இழப்பு, ஆக்சிடென்ட்டு, விபத்து, கண்டம், தேவையில்லாமல் என் வண்டியை வந்து என்கிட்ட இடிச்சிட்டான் சார், தேவையில்லாமல் என் தம்பி நல்லா இருந்தவர் என்கிட்ட சண்டைக்கு வராரு, வீண் போட்டி போடுறாரு, சொத்து பாக பிரிவினை பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் கடகராசிக்காரவங்களுக்கு நடந்திருக்கும். இந்த கடகராசிக்காரவங்களுக்கு இனிமேல் ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் தான். ஏன்னா சனி 8லேருந்து 9க்கு அஷ்டம சனி விலகிடுச்சு. இந்த ராகு இன்னமும் அஷ்டமத்தில் தான் இருக்குது. அது இல்லாமல் இந்த குரு கடகத்துக்கு 12ல் இருக்கிறனால சுப விரயங்கள், இந்த வருடங்கள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு இந்த வருடம் வர்ற வருஷம் குரு பயிற்சி ஆகிறதுக்குள்ளே அவங்க வந்து சுப விரயங்கள், அதாவது காது குத்து பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, பெரிய பொண்ணு ஏதோ சடங்கு, அவங்க வீட்டில் ஒரு வீடு கட்டி போத்தி கிரக பிரவேசம் பண்ணுறது சார், ரொம்ப நாளாக 10 வருஷமாக வீடு கட்டினா கட்ட முடியல, இப்போ தான் எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே பாகம் பிரிஞ்சு நான் வீடு கட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கடகராசிக்காரவங்க சிறப்பான விஷயம். ஸோ கடகராசிக்காரவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு போய் செய்ய வேண்டியதுன்னா, அரக்கோணம் பக்கத்தில், மெட்ராஸ் பக்கத்தில், சென்னை அரக்கோணம் பக்கத்தில் பாலா திரிபுர சுந்தரின்னு பேர், நெமிலின்னு பேர், அந்த ஊர் நெமிலி, நெமிலிச்சேரின்னு பேர். அந்த ஊரில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நல்லாயிடும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரவங்க வந்து தயிர் சாதம் யாருக்காவது அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. தயிர் சாதம் அன்னதானம் கொடுங்க. பசுமாட்டுக்கு ஒவ்வொரு அமாவாசையும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோ 2 வெத்தலை ஒரு வாழைப்பழம் வச்சு கொடுங்க. அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் உன்னதத்தை கொடுக்கும்.